நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, I P L Devon Conway ruled out ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய பேர் கேட்குறீங்க. கடந்த இப்போ இங்கிலாந்து சீரீஸில் வந்து டெவன் கான்வே வந்து உண்மையாலே இன்ஜுரி ஆகிட்டார். இன்ஜுரினால ஒரு அந்த லாஸ்ட் மேட்ச்சில் வந்து இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச்சில் வந்து அவர் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. ட்ராப் பண்ணதுல எடுக்கல, ஏன்னா நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் அவங்க அவருக்கு ஒரு பையன் பிறந்தது, அது அதுதான் முதல் காரணமே. முதல் காரணமால அவர் வந்து ரூல்ட் அவுட் பண்ணிக்கிறாங்க. ஐபிஎல் ஆடுவார். ஏன்னா டிசம்பர் பிறந்துருச்சு, இன்னும் ரெண்டு மாதம், இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறம் இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதத்துல கேம்ப் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்குள்ளே ஒரு மேட்ச் ஸ்டார்ட் ஆகினால அவர் ஆடுவாரான்னு கேட்குறீங்க. ஆனால் ஒரு கண்டிப்பாக ஒரு சின்ன இன்ஜுரி தான், ஒரு ஒன் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் சரியாயிடும்னு நம்ம சொல்லிக்கிறாங்க, கிறிஸ்மஸ்லேயே சொல்லிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக டெவன் கான்வே ரெண்டாயிரத்தி இருபத்தி நா அஞ்சு ஆடுவார். எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் எப்படி சொல்கிறது, இதுக்கப்புறம் அவர் இன்ஜுரி ஆகாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த இன்ஜுரினால ஆடுவார். இன்னொரு இன்ஜுரி எதுனா ஏற்பட்டால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ தான் ஒரு பெரிய இன்ஜுரிலேருந்து மே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் ஆடவே இல்லை. என்னதான் சிஎஸ்கே ஒரு பேக்கப் ரச்சின் எடுத்திருந்தாலும் கான்வே மாதிரி ஒரு பிளேயர் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சி ருத்ராஜ் கூட கொடுத்த பங்களிப்பு தனித்துவமான ஒரு பங்களிப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு கூட இந்த வந்து வதந்திகளை நம்பாதீங்க. ஏன்னா நிறைய வதந்திகள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து Conway ruled out, C S K ruled out செய்யப்படுகிறார், கிரிக்பஸ் அஃபிஷியல் கன்ஃபார்ம், அந்த மாதிரிலாம் வந்து நம்பாதீங்க. கன்ஃபார்மாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து கான்வே கண்டிப்பாக ஆடுவார். ரச்சின் ஒரு பேக்கப். அவர் ஆட முடியலன்னா ரச்சினை வே வேஸ்ட்டுன்னு சொல்ல, அவர் ஒரு சரியான அவர் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும். கான்வேலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயரு. அந்த பிளேயர்னால தான் ஒரு அந்த எந்தெந்த பிச்சுக்கு எது எப்படி ஆடணுமோ அந்த மாதிரி ஆட முடியும். அதனால தான் கா ரச்சின் வந்து ஒரு அதிரடியான பிளேயர்னு சொல்ல. ஏன்னா ஃபஸ்ட் பால் தான் அட்டிக்காங்க ஆட முடியும். ஆனால் கான்வே அந்த மாதிரி பிளேயர் கிடையாது. ஒரு பத்து பாலுக்கு பத்து ரன் அடிச்சுட்டு அடுத்த பத்து பால் ஐம்பது ரன் அடிக்க ஒரு கெப்பாசிட்டி உள்ள பிளேயர் நம்ம கான் டெவன் கான்வே. அதனால் கண்டிப்பாக அவர் எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷம் ஆடுவார். ஒரு செய்கை செய்வார் ருத்ராஜ் கூட செஞ்சு ஒரு ஆயிரத்தி ஆயிரம் ரன் மேலே பார்ட்னர்ஷிப் வரும். ஏன்னா போன வாட்டி ஐநூற்றி சில்லற அடித்து ஓப்பனிங் வேறு யாரும் அடிக்காதனால கா காம்பினேஷன் மாற மாற அதனால கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு சரியான பர்ஃபார்மன்ஸ் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பரான ஒரு மேட்சாக இருக்கும். ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா வெயிட் பண்ணி போய் பார்ப்போம். ஆனால் சரியான ஒரு காம்பினேஷன் இவங்க ரெண்டு பேரும். ஃபாஃப் இருந்தாங்க, ருத்தாஜ் வந்து இப்போ கா கான்வேவும் ருத்து இருக்கிறாங்க, ரச்சினும் மாறினாங்க, திருப்பி கான்வேக்கும் வந்துட்டாங்க. கான்வே கன்ஃபார்மாக ஆடுவார். வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம நம்மள சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.